என்னன்னா கடந்த ஒரு வாரமாக யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் திருநங்கைகளை பற்றி, அதாவது tirunelveli மாவட்ட திருநங்கைகளை பற்றி ரொம்ப கேவலமான வீடியோஸு, நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படி பண்ணோம்னு தப்பு தப்பான வீடியோஸ், இந்த பனங்குடி ஸ்டேஷனில் நடந்ததை முன்னிட்டு ரொம்ப ஒரு தரக்குறைவான ஒரு விஷயங்களை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் யாருக்கும் அதோட உண்மைத்தன்மை எதுவுமே தெரியலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன, அந்த சம்பவத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. என்னன்னா நாங்கள் எங்களோட ஃபுல் ஃபுட்டேஜ் யாருமே என்ன வெளியிடலை. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு எங்களோட என்னையும் என் கூட இந்த திருநங்கைகளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்கள் கண்ணு முன்னாடியே பிள்ளைங்க நிற்கிறாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் நினச்சிங்கிறத நாங்கள் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஐயா, எங்க இதுல எல்லாருமே பாலியல் தொழில் பண்றாங்க. பொதுவாவே திருநங்கைகள்னா பாலியல் தொழில் பண்றாங்க, யாசகம் கேட்கறாங்கன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எங்க மக்கள்லயுமே வந்துட்டு சமையல் வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, படிச்ச திருநங்கைகள் வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, கோயில் கோயிலா போய் கும்மி பாட்டு படிச்சு முளைப்பாரி வளர்த்து நாங்க வயித்த கழுவுறவங்களும் இருக்கிறாங்க. நாங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு போய் அதை வச்சு நாங்க எங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாருமே பாலியல் தொழில் பண்ணக்கூடிய திருநங்கைகள் கிடையாது. ஒரு சில திருநங்கைகள் போறாங்க, பாலியல் தொழில் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எங்க மக்கள் எங்களுக்குன்னு யாரும் கிடையாது, பெத்தவங்களோ ஒரு குடும்பமோ எங்களுக்கு எந்த உறவு முறைகளும் கிடையாது. எங்களை போல திருநங்கைகள் ஒரு திருநங்கைக்கு பிரச்சனைனா இங்க பாருங்கய்யா, இந்த மாதிரி கையெல்லாம் அடிச்சு உடைச்சு இவளோட வண்டியெல்லாம் உடைச்சுதான் இவ தடுக்க போனதுக்கு இவ கையை அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஏன்னு கேட்க போனதுக்கு தான் இவ்வளவு கலாபரம் அவங்களே பண்ணிட்டு கடைசியில கேஸை எங்க மேல போட்டுட்டாங்க, நாங்க வந்து அராஜகம் பண்ணணும்னு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்றதை அவங்க போட கிடையாது, அவங்க வெளிப்படையா யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க நாங்க காவல்துறையில போய் அத்துமீறி நடந்துக்கிட்டோம்னு சொல்றாங்க. நாங்க ஃபர்ஸ்ட் அவங்க எங்கள்கிட்ட போய் விசாரணைக்குன்னு எங்களை கூப்பிடுறப்ப நாங்க தான் ஃபர்ஸ்ட் போய், சார் என்ன சார் பிரச்சனை, எதுக்கு வண்டியை உடைச்சிங்க, கையை உடைச்சிங்கன்னு நாங்க கேட்டதுக்கு, ஏம்மா யாரும் இங்க ரோட்ல நின்று பேசக்கூடாது, நீங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு அந்த அதிகாரியே எங்களை கூப்பிட போய் தான் நாங்க அந்த பணக்குடி ஸ்டேஷனுக்கே நாங்க போனோம்.
ஆர்ஹெச்ஆர்
போன உடனே கதவெல்லாம் லாக் பண்ணிக்கிட்டு எங்களை, நீங்க எப்படிடா இங்க வந்து நிக்குவீங்க, நீங்க எப்படிடா ரோட்ல நீங்க நடக்குவீங்க, எல்லாரும் அவங்கவுங்க ஊரை காலி பண்ணிட்டு அவங்கவுங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போங்க, நாங்க பெத்தவங்க தயவு இல்லாம தான் நாங்க வீட்டை விட்டு துரத்தப்பட்டு தான் நாங்க இப்படி வந்துட்டோம், எங்களை எல்லாம் வீட்டுக்கு துரத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் சொல்றாங்க, அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல காட்டுறாங்க, எங்க மக்கள் வந்துட்டு எங்க ஒரு திருநங்கை வந்துட்டு துணியை அவுத்துட்டா, ஸ்டேஷனை உதச்சிட்டான்னு எங்களை கேட்டை போட்டுக்கிட்டு வெளியில மரியாதையா பேசட்டும், வாடா போடான்னு எங்களை பேசவும் நாங்க மன உளைச்சலுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு சார் எங்களை அப்படி கூப்பிடாதீங்கன்னு சொன்னோம்.
அது ஒரு 3 மாசம் முன்னாடியே சொன்னான்.
மேற்கொண்டு எங்களை அடிக்கவும் அடிக்கவும் எங்க மக்கள் எல்லாருமே இப்போ வந்துட்டு மாற்றுப்பாலின அறுவை சிகிச்சை செஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டு சிலிக்கான் சர்ஜரின்ற சர்ஜரி பண்ணவங்க. அவங்க அடிக்கவும் வலித்த அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஐயா நாங்க ஃபுல்லா எல்லாருமே சர்ஜரி பண்ணவங்க, அடிக்காதீங்கன்னு சொன்னா அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதை எங்களால எப்படி அவங்கள்ட்ட வெளிப்படையா சொல்றதுன்னு தெரியல. அதுல ஒரு திருநங்கை ஆதங்கப்பட்டு துணியெல்லாம் அவங்க அவுத்தாங்கதான், அது உண்மைதான். ஆனா ஏன் அவுத்தாங்கன்றது வெளியில தெரியல.
எங்க கையில எந்த ஆயுதமே இல்லை. எங்களுடைய ஆயுதம் எங்களுடைய நாங்க அடி பொறுக்க முடியாம நாங்க துணியை அவுத்தது உண்மைதான். எல்லாரும் இல்ல, ஒரு சில திருநங்கை துணியை அவுத்தாங்க, இல்லைன்னு நாங்க சொல்ல வரல ஐயா. நாங்க எதனால பண்ண எங்களுடைய பாலியத்தை கேவலப்படுத்தி பேசுனாங்க.
நான் இதுல இருந்து சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செய்து சொல்லிக்கிறேன் ஐயா, நாங்க இத்தனை பேர் இருக்கிறோம், எங்களால முடியல, எல்லாரும் சேர்ந்து எங்களை கருணை பண்ணிருங்க ஐயா.
எங்களை கருணை கொலை பண்ணிருங்க ஐயா.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை ஐயா, எங்களுக்கு வாழ்வாதாரம் முடியல, தயவு செய்து எல்லாரும்.
எங்களை எல்லாரும் கருணை கொலை பண்ணிருங்க. அரசாங்கத்துல இருந்து எங்களை கூப்பிட்டு ஒரு கருணை கொலை பண்ணிருங்க. எங்க
நாங்க வந்து எங்களுடைய ஆணோட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்க பெண்ணோட போட்டு நாங்க சர்ஜரி பண்ணி நாங்க எல்லாமே பண்ணியிருக்கோம். எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் நாங்க குறை சொல்லலை. பணக்குடி ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு 10 காவல்துறை அதிகாரி மேலதான் நாங்க சொல்றோம். எங்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாங்க, வாடா போடா, எங்களுடைய பாலினத்தையே அவங்க மதிக்கவே இல்லை. எங்களுடைய பாலினத்தை மதிக்காம அவங்க என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். நாங்க எந்த இதுவும் நாங்க வேண்டாம்னு சொல்லலை. நாங்க தப்பே பண்ணாத போது இவங்க எங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு நாய் அடிக்கிறது மாதிரி அடிச்சு நாங்க போனோம். நாங்க போன இடத்துல வந்து அவங்க தான் வர சொன்னாங்க ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷன் கதவை லாக் பண்ணி வச்சுட்டு போங்கடா போங்கடான்னு அவங்க சொன்னது எல்லாமே இதெல்லாம் ரெக்கார்டில் தான் இருக்குது. நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்லுவோம். அப்போ நாங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் வாங்குங்கன்னு சொல்கிற போது அவங்க வாங்கலை. அது படித்தவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம். எல்லாம் நாங்கள்லாம் எங்களால் வயசாகி எங்களால் வேலை பார்க்க முடியாது, வேலை கிடைச்சாலும் எங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில நாங்கள் உட்கார்ந்துருக்கிற சமயத்தில் நாங்கள் இந்த இது பண்ணித்தான் ஆகணும். எங்களுடைய ஆஸ்பத்திரி செலவுக்கு, எங்களுடைய மருத்துவ செலவுக்கு, எங்களுடைய வீட்டு வாடகை, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு பேசுகிறோம். நாங்கள் இந்த தொழில் பண்ணித்தான் ஆகிறோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. எங்கள் மேலேயே எல்லா கருத்தும்.
என்னன்னா, கடந்த ஒரு வாரமாக யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் திருநங்கைகளை பற்றி, அதாவது tirunelveli மாவட்ட திருநங்கைகளை பற்றி ரொம்ப கேவலமான வீடியோஸு, நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படி பண்ணோம்னு தப்பு தப்பான வீடியோஸ், இந்த பனங்குடி ஸ்டேஷனில் நடந்ததை முன்னிட்டு ரொம்ப ஒரு தரக்குறைவான ஒரு விஷயங்களை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் யாருக்கும் அதோட உண்மைத்தன்மை எதுவுமே தெரியலை. அன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன, அந்த சம்பவத்துக்கு முன்னாடி அந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. என்னன்னா, நாங்கள் எங்களோட ஃபுல் ஃபுட்டேஜ் யாருமே என்ன வெளியிடலை. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு எங்களோட என்னையும் என் கூட இந்த திருநங்கைகளுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க கண்ணு முன்னாடியே பிள்ளைங்க நிற்கிறாங்க, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதுக்கப்புறம் நினச்சுங்கிறத நாங்கள் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது தான் வந்திருக்கோம்.
ஐயா, எங்க இதுல எல்லாருமே பாலியல் தொழில் பண்றாங்க. பொதுவாவே திருநங்கைகள்னா பாலியல் தொழில் பண்றாங்க, யாசகம் கேட்கறாங்கன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா எங்க மக்கள்லயுமே வந்துட்டு சமையல் வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, படிச்ச திருநங்கைகள் வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க, கோயில் கோயிலா போய் கும்மி பாட்டு படிச்சு முளைப்பாரி வளர்த்து நாங்க வயித்த கழுவுறவங்களும் இருக்கிறாங்க. நாங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு போய் அதை வச்சு நாங்க எங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாருமே பாலியல் தொழில் பண்ணக்கூடிய திருநங்கைகள் கிடையாது. ஒரு சில திருநங்கைகள் போறாங்க, பாலியல் தொழில் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எங்க மக்கள் எங்களுக்குன்னு யாரும் கிடையாது, பெத்தவங்களோ ஒரு குடும்பமோ எங்களுக்கு எந்த உறவு முறைகளும் கிடையாது. எங்களை போல திருநங்கைகள் ஒரு திருநங்கைக்கு பிரச்சனைனா இங்க பாருங்கய்யா, இந்த மாதிரி கையெல்லாம் அடிச்சு உடைச்சு இவளோட வண்டியெல்லாம் உடைச்சுதான் இவ தடுக்க போனதுக்கு இவ கையை அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஏன்னு கேட்க போனதுக்கு தான் இவ்வளவு கலாபரம் அவங்களே பண்ணிட்டு கடைசியில கேஸை எங்க மேல போட்டுட்டாங்க, நாங்க வந்து அராஜகம் பண்ணணும்னு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்றதை அவங்க போட கிடையாது, அவங்க வெளிப்படையா யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க நாங்க காவல்துறையில போய் அத்துமீறி நடந்துக்கிட்டோம்னு சொல்றாங்க.
நாங்க ஃபர்ஸ்ட் அவங்க எங்கள்கிட்ட போய் விசாரணைக்குன்னு எங்களை கூப்பிடுறப்ப நாங்க தான் ஃபர்ஸ்ட் போய், சார் என்ன சார் பிரச்சனை, எதுக்கு வண்டியை உடைச்சிங்க, கையை உடைச்சிங்கன்னு நாங்க கேட்டதுக்கு, ஏம்மா யாரும் இங்க ரோட்ல நின்று பேசக்கூடாது, நீங்க எல்லாம் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு அந்த அதிகாரியே எங்களை கூப்பிட போய் தான் நாங்க அந்த பணக்குடி ஸ்டேஷனுக்கே நாங்க போனோம்.
ஆரே ஜாரே
போன உடனே கதவெல்லாம் லாக் பண்ணிக்கிட்டு எங்களை, நீங்க எப்படிடா இங்க வந்து நிக்கிறீங்க, நீங்க எப்படிடா ரோட்ல நீங்க நடக்குவீங்க, எல்லாரும் அவங்கவுங்க ஊரை காலி பண்ணிட்டு அவங்கவுங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போங்க, நாங்க பெத்தவங்க தயவு இல்லாம தாயே நாங்க வீட்டை விட்டு துரத்தப்பட்டு தான் நாங்க இப்படி வந்துட்டோம், எங்களை எல்லாம் வீட்டுக்கு துரத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் சொல்றாங்க, அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ்ல காட்டுறாங்க, எங்க மக்கள் வந்துட்டு எங்க ஒரு திருநங்கை வந்துட்டு துணியை அவுத்துட்டா, ஸ்டேஷனை உதச்சிட்டான்னு எங்களை கேட்டை போட்டுக்கிட்டு வெளியில மரியாதையா பேசட்டும், வாடா போடான்னு எங்களை பேசவும் நாங்க மன உளைச்சலுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு சார் எங்களை அப்படி கூப்பிடாதீங்கன்னு சொன்னோம்.
அது 3 மாதம் முன்னாடியே சொன்னோம்.
மேற்கொண்டு எங்களை அடிக்கவும் அடிக்கவும் எங்க மக்கள் எல்லாருமே இப்போ வந்துட்டு மாற்றுப்பாலின அறுவை சிகிச்சை செஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டு சிலிக்கான் சர்ஜரின்ற சர்ஜரி பண்ணவங்க, அவங்க அடிக்கவும் வலித்த அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஐயா நாங்க ஃபுல்லா எல்லாருமே சர்ஜரி பண்ணவங்க, அடிக்காதீங்கன்னு சொன்னா அவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதை எங்களால எப்படி அவங்கள்ட்ட வெளிப்படையா சொல்றதுன்னு தெரியல. அதுல ஒரு திருநங்கை ஆதங்கப்பட்டு துணியெல்லாம் அவங்க அவுத்தாங்கதான், அது உண்மைதான். ஆனா ஏன் அவுத்தாங்கன்றது வெளியில தெரியல.
எங்க கையில எந்த ஆயுதமே இல்லை. எங்களுடைய ஆயுதம் எங்களுடைய நாங்க அடி பொறுக்க முடியாம நாங்க துணியை அவுத்தது உண்மைதான். எல்லாரும் இல்லை, ஒரு சில திருநங்கை துணியை அவுத்தாங்க, இல்லைன்னு நாங்க சொல்ல வரல ஐயா. நாங்க எதனால பண்ண எங்களுடைய பாலியத்தை கேவலப்படுத்தி பேசுனாங்க. நான் இதுல இருந்து சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செய்து சொல்லிக்கிறேன் ஐயா, நாங்க இத்தனை பேர் இருக்கிறோம், எங்களால முடியல, எல்லாரும் சேர்ந்து எங்களை கருணை பண்ணிருங்க ஐயா.
எங்களை கருணை கொலை பண்ணிருங்க ஐயா, எங்களை எல்லாரும் கருணை கொலை பண்ணிருங்க, அரசாங்கத்துல இருந்து எங்களை கூப்பிட்டு ஒரு கருணை கொலை பண்ணிருங்க எங்களை.
எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை ஐயா, எங்களுக்கு வாழ்வாதாரம் முடியல, தயவு செய்து எல்லாரும். நாங்க வந்து எங்களுடைய ஆணோட வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நாங்க பெண்ணோட போட்டு நாங்க சர்ஜரி பண்ணி நாங்க எல்லாமே பண்ணியிருக்கோம். எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் நாங்க குறை சொல்லலை. பணக்குடி ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு 10 காவல்துறை அதிகாரி மேலதான் நாங்க சொல்றோம். எங்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாங்க, வாடா போடா, எங்களை ஒரு எங்களுடைய பாலினத்தையே அவங்க மதிக்கவே இல்லை. எங்களுடைய பாலினத்தை மதிக்காம அவங்க என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க மேல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். நாங்க எந்த இதுவும் நாங்க வேண்டாம்னு சொல்லலை. நாங்க தப்பே பண்ணாத போது இவங்க எங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு நாய் அடிக்கிறது மாதிரி அடிச்சு நாங்க போனோம். நாங்க போன இடத்துல வந்து அவங்க தான் வர சொன்னாங்க ஸ்டேஷனுக்கு. ஸ்டேஷன் கதவை லாக் பண்ணி வச்சுட்டு போங்கடா போங்கடான்னு அவங்க சொன்னது எல்லாமே இதெல்லாம் ரெக்கார்டில் தான் இருக்குது. நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்லுவோம். அப்போ நாங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் வாங்குங்கன்னு சொல்லும் போது அவங்க வாங்கலை. அது படித்தவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம். எல்லாம் நாங்கள்லாம் எங்களால் வயசாகி எங்களால் வேலை பார்க்க முடியாது, வேலை கிடைச்சாலும் எங்களால் செய்ய முடியாத சூழ்நிலையில நாங்கள் உட்காந்துருக்கிற சமயத்தில் நாங்கள் இந்த இது பண்ணித்தான் ஆகணும். எங்களுடைய ஆஸ்பத்திரி செலவுக்கு, எங்களுடைய மருத்துவ செலவுக்கு, எங்களுடைய வீட்டு வாடகை, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு பேசுகிறோம். நாங்கள் இந்த தொழில் பண்ணித்தான் ஆகிறோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. எங்கள் மேலேயே எல்லா கருத்தும்.